2 கிராம் அளவுக்கு கடுக்காய் பொடியை வெந்நீரில் சேர்த்து கலந்து நம்ம குடிக்கும்போது உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான பித்தம், பித்தத்தினால் உண்டான உஷ்ணம் இது குறைய ஆரம்பிக்கும். கால் பாதங்களில் வெடிப்பு இருக்குன்றவங்களும் விளக்கெண்ணெயை பயன்படுத்தலாம். விளக்கெண்ணெயை நம்ம என்ன பண்ணோம்னா குப்பை மேனி இலை சாறு அதை எடுத்து விளக்கெண்ணெயோடு சேர்த்து காய்ச்சணும். தைலம் மாதிரி காய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த எண்ணெயை வெடிப்பு இருக்கக்கூடிய இடங்களில், தோல்லையுமே ஒரு சிலருக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குன்னா இது கூட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கலந்து நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணிக்கலாம். காலில் பித்தத்தினால் வரக்கூடிய அதிகப்படியான வெடிப்பு இருக்கிறவங்களும் தினமும் நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா கால் பாத வெடிப்புக்கும் மிக சிறந்ததாக இருக்கும். நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, MD Siddha. உடலோட இயக்கம் 3 தாதுக்கள், வாதம், பித்தம், கபம் அப்படின்னு நமக்கே தெரியும். சித்த மருத்துவத்தின் அடிப்படையும் இதை வைத்து தான் இருக்குது. பொதுவாக இந்த பித்தம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு நம்ம உடலோட ஆரோக்கியத்திற்கு பெரும் பங்கு வகிக்குது. நமக்கே தெரியும், பித்தம் அதிகரித்தாலோ குறைந்தாலோ நிறைய நோய்கள் வரும். பேச்சு வழக்கிலே நம்ம சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம், எனக்கு வந்து பித்த வாந்தி, பித்த நரை, பித்த வெடிப்பு. அதே மாதிரி நமக்கு யாராவது ரொம்ப டென்ஷன் ஆகி கத்துறாங்க, மனம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னா பித்தம் உனக்கு தலைக்கு ஏறிடுச்சா, எலுமிச்சம்பழம் தேய்ச்சி குளி அப்படின்ட்டு நம்ம வழக்கத்தில் சொல்கிறது இருக்குது. பொதுவாக இந்த பித்தம் நம்ம உடலில் பெரும் பங்கு வகிக்குது. எதற்கு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த உஷ்ணம், பித்தம் அப்படின்றது உடலோட உஷ்ணம்னு சொல்லலாம். உடல் உஷ்ணத்தை தீர்மானிக்குது. இதனால் இது அதிகரித்தாலோ குறைந்தாலோ நிறைய நோய்கள் நம்ம உடலில் ஏற்படுது. சித்த மருத்துவத்தில் சொன்னோம்னா நாடி பார்க்கும்போது பித்தம் அடங்கினில் பேசாதே போய்விடு அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு உடலோட இயக்கத்திற்கு பித்த நாடி மிக மிக முக்கியம். பித்த நாடியே நமக்கு தெரியல, ரொம்ப அடங்கி போச்சு, கம்மியாக இருக்குன்னா ஸோ அவர்களை வந்து திரும்ப நம்ம காப்பாற்றுவது அப்படின்னு மிக கடினம். ஸோ அதற்கு ஏற்ற மாதிரியான மருந்துகள் கொடுத்து அவர்களை உயிரை காப்பாற்றுவதுன்னு ரொம்ப கடினம். அதனால் ஒருத்தருக்கு பித்த நாடி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம உடலோட இயக்கத்திற்கு டெம்பரேச்சர் தான் இல்லையா? ஒருத்தர் வந்து உயிருடன் இருக்கிறாரா, நலமுடன் இருக்கிறாரா அப்படின்னு தெரியணும்னா நம்ம பாடியோட டெம்பரேச்சர் தான் நான் வச்சு நம்ம கால்குலேட் பண்ணுவோம். டெம்பரேச்சரே இல்லை, உடல் ரொம்ப சில்லுன்னு ஆயிடுச்சு, ஐயோ இது வந்து ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு நிறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த அளவுக்கு உடலோட இயக்கத்திற்கு உடல் உஷ்ணம், அதை உண்டாக்கக்கூடிய பித்தம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நம்ம உடலில் பித்தம் உடல் உஷ்ணம்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் இந்த டவுட்டு நிறைய பேருக்கு இருக்கும். பித்தம்னா பைல் தானே, நம்ம பாடியில் செக்ரேட் ஆகக்கூடிய பைல் தானே பித்தம்னு நம்ம சொல்கிறோம். அது வந்து பித்த நீர், பித்தத்தினால் உண்டாகக்கூடிய நீர் நம்மளுடைய பாடியோட மெட்டபாலிசம், டைஜஷன், இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. நம்ம பாடியில் நிறைய என்சைம் செக்ரேட் ஆகிற மாதிரி தான் பைலும் நமக்கு செக்ரீட் ஆகுது. இதுதான் நம்ம பித்த நீர்னு சொல்கிறோம். பொதுவாக இந்த பித்த நீரோட பணி என்னென்னா, நம்ம உடலில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு சரியான அளவுக்கு டைஜஷன் ஆகிறதுக்கு இந்த பித்த நீர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பித்தத்தோட வாழிடம் அப்படின்னு பார்த்தோம்னா தொப்புள் பகுதியிலிருந்து நம்ம கழுத்து பகுதி வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்தில் பித்தத்தோட வாழிடம் அப்படின்னு சொல்லலாம். இது அதிகரித்தனால் உடலில் வரக்கூடிய நோய்கள் என்ன? ஒருவேளை எனக்கு பித்தம் அதிகரிச்சனால இந்த நோய்கள் எல்லாம் இருக்குது, இந்த அறிகுறிகள் எல்லாம் இருக்குது, இதை நான் இயற்கையான முறையில் சித்த மருத்துவத்தின் மூலம் எப்படி குறைக்கலாம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். பொதுவாக பித்தம் அதிகரித்துனா நிறைய அறிகுறிகள் நமக்கு தெரியும். சிலர் வந்து காலையில் நான் எந்திரிச்சோடனே ப்ரஷ் பண்ணேன், வாமிட் வருது, எல்லோ கலரில் மஞ்சளித்து வரக்கூடிய ஒரு வாந்தி, கசப்பாக வாய் வந்து கசப்பாக இருக்குது, ரொம்ப எனக்கு என்னென்ன தெரியல, ப்ரஷ் பண்ணும்போது கசப்பாக ஒரு வாமிட் வருதுன்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி மோஷன் போகும்போதும் ரொம்ப வறண்டு, சிலருக்கு பைல்ஸ், உடல் உஷ்ணம் அதிகரித்ததுனால வரக்கூடிய நோய்களில் முக்கியமானது முதன்மையானதுன்னு சொன்னால் பைல்ஸ்ன்னு சொல்லலாம். அது பைல்ஸ் அப்படின்னா மூலம் சார்ந்து வரக்கூடிய நோய்கள். அதே மாதிரி நம்ம தலையில் இருந்து பார்த்தோம்னா ட்ரைனஸ், வறண்ட சருமம் நம்ம சொல்லுவோம். ட்ரைனஸ் அப்படின்னா தலையில் வரக்கூடிய பொடுகு சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள். சிலருக்கு வந்து முடி வந்து செம்பட்டை நிறமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதுவுமே எக்ஸஸாக நமக்கு வந்து பித்தம் இருந்து செம்பட்டை நிறமாக மாறும் அல்லது வெண்மை நிறமாக மாறும். பித்த நரை நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? பித்தத்தினால் வரக்கூடிய நரைமுடிகள் அப்படின்றது இளம் வயதிலே கூட நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் வர்றதும் பித்தம் தொடர்பாக வரக்கூடிய நோய்கள். கல்லீரல் தொடர்பாக வரக்கூடிய நோய்கள் நிறைய பேருக்கு நம்ம பார்த்துருப்போம். லிவரில் செக்ரீட் ஆகக்கூடிய அந்த என்சைம்ஸ் SGOT, SGPT இந்த மாதிரி என்சைம்ஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது அதோட வேரியேஷன் குறைந்து இருக்கிறது இல்லை அதிகமாக இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. இதுவுமே பித்தம் சார்ந்து வரக்கூடிய நோய்கள். உடலில் ஒரு மாதிரியான எரிச்சலோடு ஒரு வறட்சி காணப்படும். வாதம் இருந்தால் வறட்சி இருக்கும், ஆனால் பித்தத்தோடு வரக்கூடிய வறட்சி ஒரு மாதிரி எரிச்சலாக தோல் வந்து ரொம்ப ரொம்ப ட்ரை ஆகிட்டு சின்ன சின்ன ஃப்ளேக்ஸ் மாதிரி உதிர ஆரம்பிக்கும், சின்ன சின்ன செதில்கள் மாதிரி உதிர ஆரம்பிக்கும். உதடு பகுதிகளில், கன்னப்பகுதி, எல்போ ஜாயின்ஸில், இல்லை காலில் இருக்கக்கூடிய மூட்டு பகுதி, இந்த மாதிரி மூட்டுகள் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் உதடு வெடித்து நிறைய பேருக்கு நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப ட்ரையாக இருக்குது, என்னன்னே தெரியல, அடிக்கடி எனக்கு வந்து ட்ரை ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கின்லேயுமே நமக்கு வந்து ரொம்ப ட்ரை ஆகிட்டு ஒரு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். முக்கியமாக உள்ளங்கை உள்ளங்காலில் ஒரு எரிச்சல், அதே மாதிரி கண்கள்லையும் எரிச்சல். மூச்சு விடும்பொழுது எனக்கு வந்து சூடாக இருக்குது, சூடாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன், ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான கண்டிஷன் எல்லாமே பித்தம் அதிகரித்தினால் வரக்கூடியது. அதே மாதிரி பித்தத்தோட உஷ்ணம் தலைக்கு ஏறுதுன்னா நம்ம ரொம்ப டென்ஷனாக ஃபீல் பண்ணுறது, திடீர்னு வந்து நம்ம கத்துறது, நம்மளுடைய எமோஷன்ஸ் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்போம். இதற்கு ஒரு சொல்யூஷன் என்னென்னா, உள் உறுப்புகளில் இருக்கக்கூடிய அந்த உஷ்ணத்தை தணிக்கணும்னா அதற்கு நிறைய மருந்துகள், வழிமுறைகள் இருக்குது. முக்கியமாக நைட்டு சரியாக தூங்காமல் இருக்கிறவங்களுக்கு பித்தம் அதிகரித்து காணப்படும். இந்த பித்தம் அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகும்னா உடலில் இந்த மாதிரி வறட்சி நோய்கள், உஷ்ணம் சார்ந்து வரக்கூடிய நோய்கள் எல்லாமே வரும். அக வெப்பத்தை தணிப்பதற்கு முதல்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம் இரவு நேரத்தில் உறக்கம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ இரவு நேரத்தில் நல்லா தூங்கி தூங்கி நம்ம வந்து ஒரு 11 மணிலேருந்து காலையில் ஒரு 4 மணி வரைக்கும் நிச்சயமாக அனைவருமே உறக்கத்தில் இருக்க வேண்டிய நேரம். அப்படி உறங்கும் பொழுது தான் நம்ம உடலை பித்தம் வந்து சமநிலைப்படுத்தி நமக்கு அந்த அதிகப்படியான உஷ்ணத்தை குறைக்கும். அடுத்ததாக நம்ம எடுக்கக்கூடிய உணவுகளில் நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள் நிறைய எடுக்கணும். அதில் முக்கியமாக எலுமிச்சை நமக்கு பயன்படும். நாரத்தம்பழம் நமக்கு தெரியும், அதுவுமே பித்தத்தை குறைக்கும். முக்கியமாக வில்வம் பயன்படுது, சீரகம், சோம்பு, இது எல்லாமே உணவில் தினமும் சேர்த்துக்கணும். பொதுவாக பித்தம் இருந்தாலே நம்ம என்ன பண்ணுவோம்னா சீரகம், சுக்கு, எலுமிச்சை சாறு, இல்லை இஞ்சி, மஞ்சள் எல்லாமே போட்டு தனியா விதைகள் இது எல்லாமே போட்டு நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சு ஒரு கருப்பட்டி காஃபி மாதிரி குடிப்போம். இந்த கருப்பட்டி காப்பியை நம்ம குடிக்க குடிக்க உடலில் இருக்கக்கூடிய பித்தம் சமநிலை பெறும். அதே மாதிரி சீரகம், நாரத்தம்பழம் இரண்டுமே சேர்த்து நம்ம எடுக்கலாம். அது எப்படி எடுக்கலாம்னா, சீரகத்தை நாரத்தம்பழம் சாறு விட்டு நல்லா ஊற வைக்கணும். அது ஊறினதுக்கப்புறம் நைட் ஃபுல்லாக ஊறினதுக்கப்புறம் காலையில் அதை நல்லா வெயிலில் உலர்த்தி எடுத்ததை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நல்லா பவுடர் பண்ணிவிட்டு வெந்நீரில் கலந்து தினமும் குடிக்கணும். பித்தத்தினால் எனக்கு வந்து தலை சுத்தல் இருக்குது, வாமிட் இருக்குது, ரொம்ப ட்ரைனஸ் இருக்குது, பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்குன்றவங்க இந்த சீரகத்தை நார்த்தம்பழ சாறில் விட்டு நம்ம பாவனை செய்து எடுத்ததை வெந்நீர் விட்டு கலந்து குடிச்சிட்டு வரணும். காலையில் என்ன பண்ணலாம், சித்த மருத்துவத்திலே சொல்லும், காலை இஞ்சி, கடும் பகல் சுக்கு, இரவு கடுக்காய் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. காலையில் இஞ்சி நான் எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, சின்ன சின்னதாக இஞ்சி வந்து சிறு துண்டுகளாக எடுக்கணும். இதை நம்ம ஆவியில் வேக வைத்து ஒரு 5 நிமிடங்கள் ஆவியில் வேக வைத்து எடுத்து தேனில் போட்டு வச்சுக்கணும். தேனோடு சேர்த்து 2-3 துண்டுகள் அந்த இஞ்சியை காலையில் சாப்பிடணும். அதே மாதிரி மதிய நேரத்தில் சுக்கு 3 சிட்டிகை 4 சிட்டிகை அளவு சுக்கு எடுத்து பசுனை, சுத்தமான பசுனை விட்டு நல்லா குழைத்து அதை நம்ம இது எல்லாமே உணவுக்கு பிறகு நம்ம எடுத்தால் கூட போதுமானது. இரவு நேரத்தில் கடுக்காய் வெந்நீரோடு சேர்த்து எடுக்கணும். ஒரு 2 கிராம் அளவுக்கு கடுக்காய் பொடியை வெந்நீரில் சேர்த்து கலந்து நம்ம குடிக்கும்போது உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான பித்தம், பித்தத்தினால் உண்டான உஷ்ணம் இது குறைய ஆரம்பிக்கும். கால் பாதங்களில் வெடிப்பு இருக்குன்றவங்களும் விளக்கெண்ணெயை பயன்படுத்தலாம். விளக்கெண்ணெயை நம்ம என்ன பண்ணோம்னா, குப்பை மேனி இலை சாறு அதை எடுத்து விளக்கெண்ணெயோடு சேர்த்து காய்ச்சணும். தைலம் மாதிரி காய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த எண்ணெயை வெடிப்பு இருக்கக்கூடிய இடங்களில், தோல்லையுமே ஒரு சிலருக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குன்னா இது கூட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கலந்து நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணிக்கலாம். காலில் பித்தத்தினால் வரக்கூடிய அதிகப்படியான வெடிப்பு இருக்கிறவங்களும் இந்த விளக்கெண்ணெயோடு இந்த குப்பைமேனி சேர்த்து தைலமாக காய்ச்சி எடுத்து வச்சிருக்கிற எண்ணெயை தினமும் நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா பித்தத்தினால் ஏற்படக்கூடிய தோல் சார்ந்த நோய்களுக்கோ இல்லை கால் பாத வெடிப்புக்கோ மிக சிறந்ததாக இருக்கும். அதே மாதிரி வாரம் 2 முறை எண்ணெய் குளியல், தேங்காய் பாலோடு கடுக்காய் சேர்த்து நம்ம ஒரு காலையில் ஒரு 100 ml அளவுக்கு குடிச்சிட்டு வரும்பொழுதும் பித்தத்தினால் உண்டாகக்கூடிய உடல் உஷ்ணம், நோய்கள் இது அனைத்துமே குணமாகும். ஸோ பித்த நாடி, பித்தம் நம்ம உடலில் என்னென்ன வேலைகள் செய்து அதோட முக்கியத்துவம் என்ன, பித்தம் அதிகரித்தால் நாம் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் என்னன்றதை இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.